அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த மருத்துவ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில பேர் ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, லோ பிபி, ஹை பிபி, அப்புறம் இதய படபடப்பு, இதய சம்பந்தமான நோய், இதுக்கெல்லாம் ஒரு எளிய மருந்து முறை முறைங்க. பெரிய மருந்துலாம் கிடையாது, ரொம்ப எளிமையான முறை. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பொருள்களை தான் சொல்ல போகிறேன். நான் வெளியில் இருக்க எந்த ஒரு மூலிகையை கூட சொல்ல போகிறது, வீட்டில் இருக்க பொருள் தான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வியாதி பாருங்கள், ஹார்ட் அட்டாக்குன்றாங்க, பயப்படுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே அச்ச அச்சப்படுவாங்க. உடனே போகிறாரு, நின்னார், விழுந்துட்டார், உடனே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. நைட் தூங்கினாரு, காலையில் இறந்துட்டார், நம்மளே கேள்விப்படுறோம். இதுக்கு ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு. இந்த வைத்தியத்தை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மருந்துலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். மருத்துவம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து கையாளுறதுக்கு ஒரு மருத்துவர் இல்லாமல் நீங்களே தனிச்சையாக செய்ய முடியாது. ஏன்னா மருத்துவருடைய ஆலோசனைப்படி தான் செய்கிற மாதிரி இருக்கும். அது சொல்லியும் உங்களுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அது மாதிரி பதிவை விட இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரியான பதிவு. அதாவது இஞ்சி இஞ்சி வந்து மேல் தோலை சீவிடணுங்க. அதாவது நம்ம ஒரு கட்டவிரல் சைஸு கிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் இஞ்சி நம்ம கிராம்லேயே சொல்லிவிடுவோம். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுலாம் கூட உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்ற மாதிரி. ஒரு பத்து கிராம் இஞ்சி, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு பத்து கிராம் சீரகம், அப்புறம் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி. ரெண்டுன்றது மூணு டம்ளர் தண்ணி கூட வச்சுக்கலாம். என்ன பண்ணும், இந்த புதினா, கொத்தமல்லி, சீரகம், இஞ்சி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் மைய அரைக்கணும். அரைச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை அதிலே புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு அப்புறம் இனிப்பு கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க சர்க்கரையே போடுங்க. வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை போடுங்க, வெல்லம் இருந்தால் வெல்லம் போடுங்க. நம்மக்கிட்ட இருக்க பொருளே போதும், சர்க்கரையே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தேவையான சர்க்கரை இப்போ வந்து இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை போடலாம். போட்டு இந்த மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஒரு வெள்ளை துணியில் போட்டு வெடிகட்டணும். வெள்ளை துணி போட்டு நல்லா வெடிக்கட்டி அது மேலே திப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் ஜூஸ் மட்டும் எடுக்கணும். இந்த ஜூஸை காலையில் வெறும் வயிறில் குடிக்கணுங்க. வெறும் வயிறில் குடிச்சிங்கன்னா பித்த மயக்கம் சரியாயிடும். எதை மாதிரி ரத்த அடைப்பு ஏதாச்சும் கொழுப்பு அடைச்சிருக்கு உடம்புல, ரத்த நாளங்கள் அடைப்பு இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் இது சரியாகும். மயக்கம் பூரணமாக சரியாயிடும். நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிட்லாம். அதாவது வியாதி எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை மாற்றி மாற்றி சாப்பிட்றது, சாப்பிடாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ரொம்ப அலைச்சலாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம படுக்கிற பழக்கம் வந்து ஏழரை மணிக்கு படுக்க ஆரம்பிச்சிட்டா ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் ஏழு மணிக்கே படுத்துருவாங்க. ஏழு மணி ஏழரை மணிக்கு படுக்கலாம். பன்னெண்டு வரைக்கும் முழிச்சுன்னு இருக்கிறது, இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தான் வியாதி வரும். மேக்ஸிமம் எட்டு மணிக்கு கூட படுத்துருங்க. அது மாதிரி படுத்திங்கன்னா இந்த இதய சம்பந்தமான வியாதிலாம் வராது, மயக்கம் வராது, படபடப்பு வராது. இந்த முறை பாருங்கள், ரொம்ப எளிமையான முறை தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் சாப்பிட்டு பயனடைங்க. காலையில் மட்டும் குடித்தா போதும் இந்த சாறை. அடுத்த பதிவில் வந்து இந்த இதய சம்பந்தமாக இன்னொரு பதிவு சொல்கிறேன், அதையும் நீங்கள் கேட்டு பயனடைங்க. சுவாமி சிவபிரகாஷ் அப்பாவுடைய முறை தான், நான் எல்லாமே அவருடைய முறை தான் சொல்லுவேன். நீங்கள் அவர் இருக்கக்கூடிய சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சமாதி ஜீவ சமாதி பெரியபாளையத்துக்கு முன்னாடியே வடமதுரைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே எர்ணாகுப்பம்ன்ற ஒரு பகுதியில் அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. அங்கே போய் அவருடைய அருளாசியை நீங்கள் பெறணும். அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு எல்லா வியாதியும் குணமாகும். அந்த ஜீவ சமாதி மிகவும் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருது. நீங்கள் போய் பாருங்கள், பார்த்து பயனடைங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.